வணக்கம் நண்பர்களே, நான் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். மேலும் தகவல்கள், பல தகவல்களை அறியணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா டெலிகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வச்சுருப்பேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான பல தகவல்கள் வரும். மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டெமோ டீம்ஸ் இதுவும் வந்து நம்ம அதில் அப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? சரி, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடக்குது. சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட தேர்டு மேட்ச்சு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடக்குது. இதில் யார் யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, டாஸ் யார் வின் பண்ணுவாங்க, ஸ்கோர் எந்த மாதிரி ரேஞ்சில் வரும், கேப்டன் வைஸ் கேப்டன் நம்ம வந்து யாரை சூஸ் பண்ணலாம், இது போல் பல தகவல்கள் வந்து நம்ம கொடுக்க இருக்கிறோம். நீங்கள் நம்ம டெலகிராம் சேனலில் பார்த்தாலே தெரியும் நம்ம எந்த மாதிரி கேப்டன்ஸ் வந்து பிக் பண்ணுறோம், பிளேயர்ஸ் எந்த மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் உங்களோட நாலேஜை வச்சு நீங்கள் நிறைய இன்புட் கொடுக்க வேண்டியது இருக்கும். நம்மளோட மெத்தட் நீங்கள் அதில் இன்க்ளூட் பண்ணிங்கன்னா நீங்கள் 100% சக்ஸஸ் ஆகலாம். ஓகேங்களா? சரி, சவுத் ஆஃப்ரிக்கா டீமில் யார் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் 11 பேர் ஸ்குவாடில் இருக்காங்க. நீங்கள் அது யார் யார் 11 பேர் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். நம்ம டேரெக்டாக விஷயத்துக்கு வரும்போது ரியான் ரிக்கல்டன் அவர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அணியில். ராசி வாண்டர் டசன் ஒரு டீசெண்டான ஒரு இன்னிங்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏடன் மார்க்ரம் அவர்கள் பேட்டிங் அல்லது பவுலிங் கிடைக்கும் பட்சத்தில் பவுலிங்லேயோ அல்லது பேட்டிங்லேயோ வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. கிளாசன் அவர்களை சூஸ் பண்ணலாம். ஒரு 50-50 சான்ஸு. ஏன்னா அவர் வந்து ஒரு லோயர் ஆர்டர் பேட்ஸ்மேன், ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணுவார் கண்டிப்பாக. டேவிட் மில்லர் அவர்கள் அவரும் ஒரு லோயர் ஆர்டர் பேட்ஸ்மேன், ஒரு ஃபினிஷர் ரோல் பண்ணக்கூடியவர். அவரும் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். மார்க்கோ ஜென்சன் பேட்டிங் அல்லது பவுலிங் ஏதாச்சும் ஒன்றத்தில் இன்றைக்கி சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ககிசோ ரபாடா அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பவுலிங்கில் 2 அல்லது 2க்கும் மேற்பட்ட விக்கெட்டுகளை வீழ்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆப்கானிஸ்தான் டீமில் இப்ராஹிம் சட்ரான் அவர்களை சூஸ் பண்ணிக்கலாம். ரஹ்மனுல்லா குர்பாஸ், ஹஸ்மதுல்லா ஹோமர்சாய், குல்பதீன் நெய்ப், முகமது நபி, ரஷீத் கான், ஃபசாலக் ஃபருக்கி இவங்கள வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த அணியில் வந்து 7 பேரும், இந்த அணியில் வந்து 7 பேரும் சொல்லியிருக்கேன். மொத்தம் 14 பேர்கள் வந்து சொல்லியிருக்கேன். இதில் வந்து எப்படியும் 2 அல்லது 3 பிளேயர்களை அணியில் வந்து எடுக்க மாட்டாங்க. நமக்கு ஃபில்டர் ஆகி 11 அல்லது 12 பிளேயர் வரும். அதை நீங்கள் 2 டீம் 3 டீம் வந்து பண்ணும்போது ரொட்டேஷனில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டாஸ் வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, டாஸ் வந்து இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா அணி வந்து இன்றைக்கி டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கோர் வந்து 242, 260 அந்த அபவ், இல்லை 260, அரவுண்ட் 260, 255, 270 இந்தமாரி ரேஞ்சில் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 260யை வந்து ரவுண்ட் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? அந்த அரவுண்ட் அந்த 260 கிட்ட வரும்.
இன்றைக்கி கேப்டன் வைஸ் கேப்டனாக யார் யார் நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஸ்ட்ராலஜி பிரகாரம் Kagiso Rabada, Ryan Rickelton, Ibrahim Zadran, Azmatullah Omarzai இவங்களாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இவங்களாம் வந்து ஒரு நல்ல பிக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரீசெண்ட் டைமில் ஃபார்மில் இருக்கவங்க இந்தமாதிரி ஸ்டாட்டிக்ஸ்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பல தகவல்கள் வந்து கிடைக்கும். அதையும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த மேட்ச்க்கான ப்ரெடிஷன் முடிஞ்சது. இன்னும் நம்ம WPL வரும், அதையும் பாருங்கள். அதுக்கடுத்து இன்றைக்கி இன்னொரு மேட்ச் இருக்குது, ஓமன் வர்சஸ் USA, அதையும் நம்ம முடிஞ்சால் கவர் பண்ணி வீடியோ போடுவோம். அதையும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பல தகவல் கிடைக்கும். உங்களுக்கு எந்த மேட்ச்சில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ உங்களோட நாலேஜ் அங்கே கொடுத்து கண்டிப்பாக 100% சக்ஸஸ் ஆகுங்க. எல்லாரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். டெலிகிராம் சேனலில் மற்ற தகவல்கள் எல்லாமே வரும். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி.